ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். நாட்டிலேயே முதன்முறையாக சென்னையில் நாளை முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். ஒரே கட்டணத்தில் பொது போக்குவரத்து சேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21 செப்டம்பர் 2025 ரிப்போர்ட் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அரசு பஸ்ஸு, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில், ஆட்டோவில் பயணம் செய்யும் வசதி. அதாவது சென்னையில் பார்த்திங்கன்னா இந்தியாவிலே முதன்முறையாக ஒரே கட்டணத்தில் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில், ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களில் பயணம் செய்யும் வசதியை மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை சென்னை தொடங்கி வைக்கிறார்ன்ற டைட்டில். இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நாளை, அதாவது 22ஆம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து அதிகார அமைப்பின் இரண்டாவது ஆணையக் கூட்டம் நடைபெறுது. இதில் சென்னை பெருநகர பகுதிக்கான 25 ஆண்டுகளுக்கான போக்குவரத்து திட்டத்திற்கு ஒப்புதல் அளிப்பதுடன் சென்னை பெருநகருக்கான ஒருங்கிணைந்த QR பயணச்சீட்டு மற்றும் பயண திட்டமிடல் செயலியை தொடங்கி வைக்கிறார். சென்னை பெருநகர பகுதியில் 5904 சதுர கிலோமீட்டர் விரிவான போக்குவரத்து திட்டம் 2023 to 2048 மக்களுக்கும் பொருட்களுக்கும் தங்கு தடையின்றி ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்வதை உறுதி செய்யும் வகையில் இந்த தொலைநோக்கு பார்வையுடன் நகர்ப்புற போக்குவரத்து செயலியை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. சரி, இதில் என்ன சார் பெனிஃபிட் அப்படின்னா, விரிவான போக்குவரத்து திட்டம் மூலம் பயண நேரத்தையும் மற்றும் பயண செலவையும் குறைத்தல், நம்பகமான விரைவான பொது போக்குவரத்தை வழங்குதல், பல்வகை பொது போக்குவரத்து ஒருங்கிணைந்து வலுப்படுத்துதல், குறைந்த போக்குவரத்து முழு மற்றும் பயண தேவையை மேலாண்மையும் ஊக்குவித்தல் போன்றவையை கண்காணிக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்தியாவிலே முதன்முறையாக அனைத்து பொது போக்குவரத்துகளையும் இணைக்கும் வகையில் iOS மற்றும் ஆண்ட்ராய்டு, அதாவது ஓகே iOSனால் நம்ம ஆப்பிள் ஃபோன் அண்ட் ஆண்ட்ராய்டு தளங்களில் கூடிய Chennai One அப்படின்ற மொபைல் ஆப்பை வந்து மு.க. ஸ்டாலின் அவர்கள் நாளை தொடங்கி வைக்கிறார். இந்த செயலியில் வந்து நம்ம சிட்டி சொன்ன மாதிரி தான் பேருந்து, புறநகர் ரயில், மெட்ரோ ரயில் மற்றும் கேப் இல்லைன்னா ஆட்டோக்கள் எல்லாத்துக்குமே ஒரே ஒரு QR கோடை பயன்படுத்தி பயணச்சீட்டை வாங்கிக்கிறது. முதன் முதலில் சரி, இது முதன் முதல்ல இதன் மூலம் பொதுமக்கள் பேருந்துகள் மற்றும் புறநகர் ரயில்கள் நிகழ்நேர இயக்கத்தை அறிந்து கொள்ளவும். அப்பா, இது ரொம்ப பெரிய விஷயங்க. பஸ்ஸு டைமிங் வந்து நம்மளுக்கு தெரியவே தெரியாது, என்ன வருதுன்னு தெரியாது, ஒரு இடத்துக்கு போனால் மாட்டிப்போம். நிகழ்நேர இயக்கத்தை தெரிந்து UPI அல்லது கட்டண அட்டைகள் வழியாக பயணச்சீட்டுகளை பெற்றிடவும், ஒரே பயண பதிவின் மூலம் அனைத்து போக்குவரத்து முறைகளையும் பயணத்தை வந்து செஞ்சுக்கலாம்னு போட்டிருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுன்றது நம்ம போய் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். மேபி சென்னை மக்கள் நாளையிலேருந்து இது யூஸ் பண்ண போகிறீங்க, இது எப்படி பயன்பாட்டுக்கு வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இச்செயலி ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் மக்கள் பயன்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்குது. Chennai One செயலி பொது போக்குவரத்து சேவையில் ஒரு முக்கியமான முன்னெடுப்பாகும். இனி பொதுமக்கள் பயணச்சீட்டு பெற வரிசை நிற்க தேவையில்லை. இந்த செயலி மூலம் எளிதாக கட்டணம் செலுத்தி பயணச்சீட்டை பெறலாம். முன்னெல்லாம் ட்ரெயினில் தாம்பரத்துலேருந்து பீச் வரைக்கும் போவோம், சைதாப்பேட்டிலேருந்து பீச் வரைக்கும் போவோம், அப்புறம் வெஸ்ட் பம்பாயில் வரைக்கும் போவோம். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு அந்த ட்ரெயின் டிக்கெட் எடுக்கிறதுக்கே அதுக்கே பெரிய க்யூ நிற்கும். அதுக்கே டபுள் டிக்கெட்டு, ரிட்டன் டிக்கெட்லாம் எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், அதெல்லாம் ரொம்ப சிம்பிள் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ Chennai One எப்படி இருக்குன்றது சென்னை மக்கள் மறக்காமல் கமெண்ட் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.